Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். தமிழகம் முழுவதும் செயல்பட்டு வந்த amma unavagam இருக்குல்ல, amma unavagam வந்து புது பொலிவாக்கி ருசியான புதிய உணவுகளை வழங்க சென்னை மாநகராட்சி நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியும், சுமார் அஞ்சு கோடி செலவில் வந்து உள்கட்டமைப்பை மேம்படுத்தி மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து வருவதாக தகவல் வெளியாகிருக்குது. சென்னையில் உள்ள முந்நூற்றி தொண்ணூற்றி ஒரு உணவகங்களில் அலங்கோலமான பழுதான சமையலறை பொருட்கள் உள்ளதாகவும் அதை மாற்ற முடிவு செய்திருக்கிறாங்க. அம்மா உணவகத்தில் வந்து பெயிண்டிங், சீரமைப்பு போன்ற பணிகள் வந்து செய்யறதுக்கு வந்து மாநகராட்சி திட்டம் போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா, எப்போ இதெல்லாம் ரெடி பண்ணி எப்போ வந்து செயல்பாட்டுக்கு வரப்போகுது amma unavagam அப்படிங்கிறத. இதன் மூலமாக வந்து நிறைய பேர் பயனடைவாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா, எப்படி இருக்க போகுது இந்த திட்டம் வந்து நடைமுறைப்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.